டாக் வந்து வீட்டுக்குள்ளே ட்ரெயின் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வெளியில் இல்லை வீட்டை விட்டு வெளியில் பப்ளிக் பிளேசஸில் டிஸ்ட்ராக்ஷன்ஸோட நம்ம சொல்கிற எல்லா கமாண்ட்ஸையும் கேட்குமா? அதுக்கு வந்து நம்ம அந்த டாக்ஸை வந்து டிரான்சிஷன் பண்ணணும். முதல்ல டிஸ்ட்ராக்ஷனே இல்லாத ஒரு என்விரான்மெண்ட்டில் ட்ரெயின் பண்ணிவிட்டு உங்கள் டாகை நீங்கள் எல்லா இடத்துக்கும் ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகணும். அதே சமயத்தில் அந்த டாகும் வந்து வேறு யாருக்கிட்டையும் ரியாக்ட் பண்ணாமல் தேவையில்லாமல் ஒரு அக்ரஷன் காட்டாமல் இருக்கணும். தேவையானப்போ மட்டும் அந்த டாக் ரியாக்ட் பண்ணணும், மற்ற நேரங்களில் அமைதியாக இருக்கணும். அப்படின்னா அந்த டாக்கு வந்து நார்மல் என்ன அப்நார்மல் என்ன கற்றுக் கொடுக்கணும். Welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாலேருந்து. என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு doctor of physiotherapy, dog training என்னுடைய பேஷன். ஒரு பப்ளிக் பிளேஸில் டாகை எப்படி நம்ம ட்ரெயின் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வர போகிறோம். இப்போ மாலுக்குள்ளே போக போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதை பார்த்துட்டு உங்களுக்கு கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கடைசியில் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இந்த மால் வந்து ரீசனபிளி ஒரு பெரிய மால், ஒரு அரை கிலோமீட்டர் மேலே ஒரு ஃப்ளோரில் மட்டும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பப்ளிக் பிளேஸில் நம்ம கூட்டிகிட்டு வந்து ஃபஸ்ட்டு காமாக ஒரு டாகை முதல்ல உட்கார வைக்கணும். உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒவ்வொரு கமாண்டாக சொல்லலாம். இப்போ நான் வந்து டவுன் கமாண்ட் சொல்லி இவனை படுக்க வச்சுருக்கேன். இப்போ பீப்புள் வந்து அந்த பக்கம் அந்த பக்கம் போவாங்க. ஒரு ரீசனபிள் டிஸ்டன்ஸில் இருந்துட்டு நம்ம டாகை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. முதல்ல வந்து எடுத்த உடனே உள்ளே கூட்டு போகாமல் கொஞ்ச நேரம் அப்படி உட்கார வச்சுட்டு அப்போ டாக் வந்து நீங்கள் நடக்க வைக்கலாம், இல்லை ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப்பு முன்னாடி போகலாம், இடத்த மாற்றலாம், இதெல்லாம் பண்ணலாம். இதில் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். இதுதான் முக்கியம். இடையில மிஸ்டேக்ஸ் வரும். இப்போ வந்து இவனை நான் வந்து காடுன்னு சொல்லிட்டு நடுவில் வந்து வந்திருக்கு, ரெண்டு கால் கடையில் வந்து இப்படி படுத்திருக்கான். இந்த மாதிரி படுத்துட்டு இப்படி அப்சர்வ் பண்ணும்போது நம்ம காலுக்கு ரெண்டு பக்கம் இருந்து அவனால் வேறு பக்கம் தள்ளி போக முடியாது. இந்த கமெண்ட்ஸ்லாம் எப்படி பண்ணணுன்றதை தனியாக நான் வீடியோவாக பண்ணியிருக்கேன். வீட்டில் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாத என்விரான்மெண்ட்டில் முதல்ல நம்ம பண்ணிவிட்டு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவனுடைய டிஸ்ட்ராக்ஷன்ஸை வந்து அதிகப்படுத்தணும். எடுத்த உடனே ஒரு வெளியில் கூட்டிகிட்டு வந்த உடனே நம்ம வீட்டில் ட்ரெயின் பண்ணிட்டோன்ற ஒரே காரணத்துக்காக டாக் வந்து எல்லாத்தையும் நம்ம சொல்கிறத கேட்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் பொறுமை முக்கியம். நம்ம வந்து சீக்கிரமாக பொறுமை இழந்து நாயை பார்த்து கத்துறது இந்த மாதிரி எதுவும் பண்ணோம் அப்படின்னா அதால் கற்றுக்க முடியாது. எப்படி ஒரு குழந்தைய நம்ம திட்டணும்னா அதால் கற்றுக்க முடியாதோ அதே மாதிரி நாயினால் நம்ம சத்தம் போட்டு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி விட்டுட்டோம்னா அதால் வந்து கற்றுக்க முடியாது. இந்த பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், நான் முன்னாடி போகிறேன், நான் அப்படியே அதை கரெக்ட் பண்ணி லீஷை கரெக்ட் பண்ணி என்னை ஃபாலோ பண்ண வைக்கணும். இப்போ நான் கொஞ்சம் தூரம் கூட்டிகிட்டு போகிறேன். இப்போ பாருங்கள், ஆள் இருக்க பக்கமாக அவன் அந்த பக்கம் வரான். ஆனால் எனக்கு வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், அவன் ரியாக்ட் பண்ண மாட்டான், வர்றவங்கள வந்து அந்த பக்கம் தாவி கடிக்க மாட்டான், இல்லை குலைக்க மாட்டான் அப்படின்னு. அதுக்கு நான் கொஞ்சம் தூரத்தில் இருந்து முதல்ல இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இதை பண்ணணும். இது வெறுமன ட்ரைனிங் மட்டும் கிடையாது, இது ஒரு பார்ட் ஆஃப் சோசியலைசேஷன். இப்போ பாருங்கள், என் கூட சைடில் அப்படி நடந்து வரான். இப்போ அவன் கொஞ்சம் முன்னாடி போகிறான்னா அவனை சரி பண்ணி கரெக்ட் பண்ணி கொண்டு வரணும். இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட முக்கியமான கோல். மிஸ்டேக்ஸ் நடக்க நடக்க தான் டாக்ஸ் கற்றுக்கும். இப்போ நம்ம ஒரு இடத்துல இப்படி நிற்கிறோம், ஆட்கள் வராங்க அப்படின்னா நம்ம இப்படி கீழே இப்படி படுக்க வச்சுக்கலாம். டவுன் பொசிஷன் அது கரெக்டாக சொல்லி தரணும். இப்போவே நம்ம சிட் கமாண்ட் பார்த்தாச்சு, ஹீல் கமாண்ட் கூட நடக்கிறதுக்கு, டவுன் கமாண்ட், ஸ்டே கமாண்ட் இத்தனையும் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்களை எல்லாத்தையுமே டாக்கு கற்றுக் கொடுக்கணும். பேஷன்ஸ், சொசைட்டியில் காமாக பிஹேவ் பண்ணுறதுக்கு உங்கள் டாகை கற்றுக் கொடுக்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னா தெரியாமல் டாக் வந்து யாரையும் அட்டாக் பண்ணிடக்கூடாது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
இப்போ நம்ம அந்த பார்த்த ட்ரைனிங் செஷன் இது ஒரு லெவலுக்கு ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம், டிஸ்ட்ராக்ஷனே இல்லாமல் ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம் அங்கே கொண்டு போய் ட்ரெயின் பண்ணது. இதில் மிஸ்டேக்ஸ் நிறையா பார்த்துருப்பீங்க. என்னுடைய கோல் இதுதான், மிஸ்டேக்ஸை காமிக்கணும். அது ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது எப்படி சரியாயிட்டு வருதுன்றது தெரியணும். அதுக்கு பேர் தான் ட்ரைனிங். ரியல் லைஃப் ஸ்டைல் கூட டாக் அடாப்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் ட்ரைனிங். வெறும் ட்ரிக்ஸ், வெறும் ஃபன் மட்டும் கிடையாது. சீக்வன்ஸில் நம்ம மறுபடியும் மாலில் பார்க்க போகிறோம். நீங்கள் வர வர கால் எப்படி டெவலப் ஆகிட்டு வரான், எவ்வளோ தூரம் கண்ட்ரோல்டாக வரான், எவ்வளோ தூரம் ஒரு கூட்டத்துக்குள்ளே அவனை கூட்டு போக முடியுது, அதே சமயத்தில் அவனுடைய ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்ஸும் அப்படியே காப்பாற்றப்படும். ட்ரைனிங் ஒரு அருமையான ஆர்ட். அதை நீங்கள் என்ஜாய் பண்ணி ஃபியூ மினிட்ஸ் டெய்லி பண்ணீங்கன்னா உங்கள் டாகை நீங்கள் எங்கே வேணால் கூட்டிகிட்டு போகலாம். ரிலையபிள் கம்பேனியன், பெட், ஃப்ரெண்ட் எல்லாமாவும் இருக்கும். எந்த டாக் வாங்கினாலும் சரி, குறிப்பாக நாட்டு நாயை வளர்க்குறவங்க சூப்பராக ட்ரெயின் பண்ணலாம். நீங்கள் ட்ரைனிங்கை பற்றி நிறையா விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கும், டாக் கேரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஃப்ரீயாக வாட்ஸ்அப் கம்யூனிட்டி. டாக்ஸ் வந்து எப்பவும் அபேண்டன் பண்ணப்படக்கூடாது, டாக்ஸ் வந்து கைவிடப்படக்கூடாது அப்படின்ற ஒரே கோலில் ஆரம்பித்த அந்த ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் சேரணும்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டைரக்ட் மெசேஜ் எனக்கு வரும். அந்த லிங்க்கை நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். அது மூலமாக நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம். மற்ற மெம்பர்ஸும் உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. We all have fun together. Until I see you in the next video. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன். காலையும் நானும் doctor Tamil. Thanks for வாட்சிங். Have a nice day guys.